Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சித்துவோட அவங்க அப்பா ஏதோ லாஸ்ட்டு உயிர் போகிற இதில் இருக்கார் போல். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஜானகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருக்காருன்னா, இந்த டைமாவது என்னை மன்னி மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் தப் நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு போல். அதுக்கு வந்து ஜானகி வீட்டில் இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்து என்ன சொல்கிறாருன்னா, ஜானகி அவங்கக்கிட்ட அம்மா அப்பாவை இப்பயாவது மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க செஞ்ச தப்பா அவரே உணர்ந்துட்டார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி நான் இறந்தப்புறமாவது வந்து நீ என்ன மன்னிச்சிக்கோ, என் மேலே இருக்கிற கோவம் அப்போயாவது குறையட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல் சொன்னோன்னே நான் சரி இறந்தே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவர் இறந்துருவாரா இல்லை ஏதோ ட்விஸ்ட்டாக மாறுமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.